தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய தேர்வுக்கு நாம் எல்லாருமே தயாராகிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் அலகு எட்டில் திறனாய்வு முறைகள் குறித்து நம்ம பேசணும். இலக்கிய திறனாய்வு அப்படிங்கிற தலைப்பு கீழே அதை தொடர்ச்சியாக நம்ம வந்து திறனாய்வு முறைகளில் நிறைய திறனாய்வு முறைகள் பற்றி நம்ம பேசணும், உரையாற்றினோம். அது இருக்குது, நிறையா அழகியல் சார்ந்து நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து இலக்கிய இயக்கங்கள் அப்படிங்கிற பகுதியில் முதல் தலைப்பாக இருக்கக்கூடிய செவ்வியல் வாதம் என்பது குறித்து நம்ம உரையாட போகிறோம். நம்ம தமிழில் ஏற்கனவே செவ்வியல் இலக்கியம், அதாவது சங்க இலக்கியத்தை நம்ம சொல்கிறோம், classicliterature அப்படிங்கிற ஒரு பகுதியில் நாம் அதை அடக்கிறோம். அப்போ செவ்வியல் என்பதற்கு classic என்கிற ஒரு ஒரு பொருள் அடிப்படையில் அதை நம்ம புரிந்து கொள்கிறோம். இந்த செவ்வியல் இலக்கியத்தில் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இன்றைக்கி சமகாலத்தில் செவ்வியல் என்கிற ஒரு சொல் தமிழில் வந்து வெவ்வேறு பொருள்களில் கையாளப்பட்டு வருகிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக சங்க செவ்வியல் கவிதைகள் அப்படிங்கிற போது செவ்வியல் அப்படின்னாவே தொன்மையை குறிக்கிறதாக நம்ம பார்க்குறோம். தொன்மை சார்ந்த ஒரு படைப்பு, அதை தான் நம்ம செவ்வியல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஜானகிராமனுடைய மோகமுள் அப்படிங்கிற ஒரு நாவலை வந்து இப்போ வந்து கிளாசிக்கல் சொல்லுவாங்க. அந்த நாவல் வந்து தமிழ் செவ்வியல் வடிவை கொண்டுள்ளது தமிழ் நாவல்களில் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு ஒரு தலை சிறந்த ஒரு ஒப்பற்ற முன் உதாரணமாக கருதத்தக்க ஒரு வடிவம் என்கிற பொருளை வந்து செவ்வியல் குறிக்கிறதாக குறிப்பிடுறாங்க. அப்போ தலை சிறந்த ஒப்பற்ற ஒரு முன் உதாரணமாக கருதக்கூடிய ஒரு வடிவம் என்கிற பொருளை செவ்வியல் என்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ குறிப்பிட்ட ஒரு இலக்கிய படைப்பை, ஒரு டெக்ஸ்டை, ஒரு இலக்கிய படைப்பை அது ஒரு செவ்வியல் படைப்பு என்று சொல்லுகிற போது அது ஒரு மேலோட்டமான விமர்சன மதிப்பீட்டை சொல்வதாக குறிக்கிறதாக இருக்கிறதுன்னு நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஐரோப்பாவில் ஐரோப்பாவில் செவ்வியல் இலக்கியம்னு சொல்றது பொதுவாக கிரேக்க இலக்கியத்தை குறித்ததாக சொல்றாங்க, கிரேக்கம். அப்போ ஐரோப்பியர்கள் தங்களுடைய தொன்மையை, தங்களுடைய ஆரம்ப கட்ட அந்த இலக்கிய வளர்ச்சியை கிரேக்க இலக்கியத்துல தான் இனம் கண்டார்கள் அப்படின்னு அவர் பதிவு செய்கிறாங்க. இலக்கியத்தினுடைய செவ்வியல் தகுதியை தோற்றுவித்தவர்கள் கிரேக்கர்கள். அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் கிரேக்க இலக்கியங்கள் தான் classicliterature, செவ்வியல் இலக்கியம், அதுதான் செவ்வியலுக்கான தகுதியுடைய இலக்கியங்கள் அப்படின்னு ஆரம்பத்தில் இதை வந்து பேசப்பட்டிருக்கு. ரோமர்களுடைய, அதாவது ரோமர்கள் அப்புறம் கிரேக்கர்களை பின்தொடர்ந்து தங்களுடைய இலக்கியத்திற்கும் செவ்வியல் தகுதியை அளித்திருக்கிறாங்க. யார் அப்படின்னா ரோமானியர்கள், ரோமர்கள். ஏன்னா கிரேக்கத்தை அடுத்து. அப்போ ஐரோப்பியர்கள் கிரேக்க ரோம இலக்கியங்களுக்கு செவ்வியல் தகுதியை அளிக்கிறாங்க. ஓ, அப்போ வந்து கிரேக்கத்தில் இருக்க லிட்ரேச்சர், கிரேக்கத்தில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள், ரோமத்தில் ரோமன் ரோமானிய இலக்கியங்கள், இது வந்து செவ்வியல் தகுதியை உடையது அப்படின்னு அவங்க ஒரு தகுதியை தீர்மானித்து ஐரோப்பியர்கள் கொடுக்குறாங்க. இருபதாம் நூற்றாண்டுல அது ஒரு விமர்சன அங்கீகாரமாக உருமாற்றம் அடையுது.
இருபதாம் நூற்றாண்டு விமர்சகர்கள் அந்த செவ்வியல் இலக்கியத்துடைய புறவய நிலையை, உலகளாவிய பண்பை ஒரு மேன்மையான அழகியல் கூறாக அவங்க இனம் காண்றாங்க. இது வந்து இருபதாம் நூற்றாண்டு விமர்சகர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து. அப்போ உணர்ச்சி மையமாக, அதாவது உணர்ச்சி மையத்தில் எழுதப்பட்ட, உணர்ச்சி மையத்தை அடிப்படையாக ம உணர்ச்சி மையவாத கவிதைகளை அது எதிரடையாக எதிர்கொள்வதற்கு இந்த மதிப்பீடுகளை அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த செவ்வியல் தகுதி அடிப்படையில் அந்த மதிப்பீடை வந்து அவங்க பதிவு செய்கிறாங்க. இதில் டிஎஸ் எலியட் இதுக்கு இந்த இந்த தகுதி சார்ந்த செவ்வியல் தகுதி சார்ந்த மதிப்பீடுகள் விமர்சனத்திற்கு ஒரு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருந்திருக்கிறாங்க. அப்போ தமிழ்லையும் செவ்வியல் என்கிற என்ற ஒரு சொல் வந்து விமர்சன மதிப்பீட்டை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இன்னைக்கும் பயன்படுத்தப்படுது. இப்போ நீங்கள் நிறைய விமர்சனத்தை திறனாய்வில் சொல்லுவாங்க, எது கிளாசிக்கல் லிட்ரேச்சர். சில பேர் இப்போ ஒரு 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 நூலை கதையை படிக்கிறப்ப, ஒரு கவிதையை படிக்கிறப்ப கிளாசிக்கலில் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ நல்ல ஒரு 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 கிளாசிக்கலான ஒரு பொயட்ரி அப்படிங்கிற சொல்ல நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு விமர்சன மதிப்பீட்டை குறிக்கக்கூடிய தமிழில் ஒரு சொல்லாக இருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். அடுத்து செவ்வியல் போக்கு, இது ஆங்கிலத்தில் classicism என்கிற ஒரு சொல்லாக பயன்படுத்தப்படுது. இந்த classicism அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். செவ்வியல் போக்கு classicism உணர்ச்சி மையவாத இலக்கிய போக்கு என்பது போல இலக்கிய படைப்புடைய தன்மைகளின் அடிப்படையில், அதாவது ஒரு இலக்கிய படைப்போட தன்மைகள் அடிப்படையில் இனம் காணக்கூடிய போக்குக்கு பேர் தான் அந்த இனம் காணக்கூடிய இலக்கிய போக்குக்கு செவ்வியல் போக்கு அப்படின்னு. இதை வந்து இலக்கிய திறனாய்வு களஞ்சியம் அப்படிங்கிற நூலில் வேத சகாயகுமார் அவர்கள் தான் இதை பற்றியான சின்ன சின்ன குறிப்புகளாக அவர் தொகுத்து போடுகிறப்ப இதை பற்றி பேசுகிறார். கிளாசிக்கல் செவ்வியல் இலக்கியம்னா என்ன, செவ்வியல் போக்குனா என்ன அப்படிங்கிறத அவர் விளக்கி சொல்கிறார். அப்புறம் புது செவ்வியல் வாதம், இதை தொடர்ந்து நம்ம அதை உரையாட போகிறோம். அப்போ இவர் வந்து செவ்வியல் போக்கு classicism அப்படிங்கிறதுக்கு ஒரு இப்படி தான் அதை வந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னா உணர்ச்சி மையவாத இலக்கிய போக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஏன்னா நம்ம செவ்வியல் செவ்வியல் லிட்ரேச்சர் கிளாசிக்கல் லிட்ரேச்சரில் பார்க்கும்போது இந்த சொல்லின் அடிப்படையில் தான் அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ உணர்ச்சி மையவாத இலக்கிய போக்கு அது மாதிரி ஒரு இலக்கிய படைப்போடைய தன்மையில் அடிப்படையில் இனம் காணக்கூடிய இலக்கிய போக்குக்கு செவ்வியல் போக்கு அப்படின்னு பெயர் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அதே மாதிரி இது வந்து ரொம்ப ஒரு ஒரு தெளிவான விளக்கமாக அவர் வந்து இதை சொல்றாரு. வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக அணுகி சாரம் நோக்கி செல்லும் முயற்சி. இந்த செவ்வியல் இலக்கியம்னா என்னங்கிறதுக்கான ஒரு செவ்வியல் இலக்கியத்துக்கான பொது பண்பு என்ன அப்படிங்கிறத ஜெயமோகன் ஒரு நூலில் குறிப்பிட்டதாக ஜெயமோகன் வந்து தொகுத்து சொல்றார். ஒரு செவ்வியல் இலக்கியங்களுடைய பொது பண்பு என்ன அப்படிங்கிறத இதை ரெஃபரன்ஸாக எம் வேதசாயகுமார் வந்து எடுத்து காட்டுறார். ஒரு செவ்வியல் இலக்கியங்களுடைய பொது பண்புகள் என்னவா இருக்கும் அப்படின்னு. அதில் முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக அணுகி அதனுடைய சாரம் நோக்கி செல்லும் முயற்சி ஒன்று, இது ஒரு பண்பு.
ரெண்டாவது, பண்பாட்டின் அடிப்படையாக அமையக்கூடிய விழுமியங்களை உருவாக்குதல். இது பண்பு ரெண்டு. ஒரு செவ்வியல் இலக்கியத்துடைய பொது பண்புல இது ரெண்டாவதாக அமையுது. ஒரு ஒரு பண்பாட்டு அடிப்படையில் நிறைய விழுமியங்களை உருவாக்குறது. மூணு என்ன அப்படின்னா, வாழ்க்கையை எப்போதும் சமநிலையுடன், அதாவது மிகைமையே இல்லாமல், மிகைப்படுத்தாமல் நோக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை. அடுத்து வாழ்க்கையுடைய எல்லா கூறுகளுக்கும் சமமான முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய நடுநிலைமை. அதே மாதிரி பிற்காலத்தில் உருவாகக்கூடிய எல்லா வகையான அழகியல் வடிவங்களுக்கும் முன் உதாரணங்களை தன்னுள் கொண்டிருத்தல். இதெல்லாம் செவ்வியல் இலக்கியங்களுடைய பொது பண்புகள் அப்படின்னு அவர் தொகுத்து சொல்றார். இப்போ இந்த தொகுப்பு அடிப்படையில் தான் நம்ம இந்த பண்புகளை வச்சுக்கிட்டு இது வந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். ஒன்று, வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக அணுகி அதனுடைய சாரத்தை நோக்கி செல்லக்கூடிய முயற்சி அந்த இலக்கிய படைப்பில் இருக்கணும். அப்புறம் பண்பாட்டை அடிப்படையாக வச்சிருக்கக்கூடிய விழுமியங்களை உருவாக்கணும். வாழ்க்கையை சமநிலையோட மிகைப்படுத்தாமல் நோக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை அந்த இலக்கியத்தில் இருக்கணும். எல்லா கூறுகளுக்கும், வாழ்க்கையுடைய எல்லா கூறுகளுக்கும் சமமான முக்கியத்துவம் அளிக்கக்கூடியதாக இருக்கணும். அப்புறம் பிற்காலத்தில் உருவாகக்கூடிய எல்லா வடிவங்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பட்டியல் கொடுக்குறாரு. அப்போ இந்த செவ்விலக்கிய பண்புகளுடைய எல்லாமே அனைத்துமே ஒரு பழமையான, அதாவது நம்ம ஏற்கனவே உருவாக்கப்பட்ட, ஏற்கனவே செவ்வியல் இலக்கியங்கள் சொல்லப்பட்ட அந்த இலக்கியங்களிலிருந்து பெறப்பட்டவை தான். ஏன்னா இது அப்போ நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம ஒரு படைப்பை படித்து அது கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னு சொல்கிறோன்னா அந்த செவ்வியல் இலக்கியங்களிலிருந்து சில பண்புகளை எடுத்து கூறுகளை இதில் சொல்கிறாங்க. இப்போ எல்லாமே பழமையான செவ்வியல் இலக்கியங்களை எடுத்து தான் இந்த பண்புகளை அவங்க வரையறுக்கிறாங்க அப்படிங்கிறார். அப்போ இந்த பண்புகள் எல்லாமே ஒரு ஒரு பழமையான செவ்வியல் படைப்புகளில் செலுத்திய அந்த தாக்கத்துடைய காரணமாக தான் பிற்காலத்தில் தோன்றக்கூடிய, பிற்காலத்தில் உருவாகக்கூடிய இலக்கிய படைப்புகளை அது வந்தடையுது. இப்போ எடுத்துக்காட்டாக அப்படின்னு அதில் அவர் விளக்கி சொல்கிறாரு. ரோமானியர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, செவ்வியல் இலக்கிய பண்புகள் கிரேக்க இலக்கியத்துடைய தாக்கத்தின் காரணமாக தோற்றம் கொண்டவை அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க ரோமானியருடைய ரோமானியருடைய பார்வை என்ன அப்படின்னா, செவ்வியல் இலக்கிய பண்புகள்ங்கிறது கிரேக்க இலக்கியத்துடைய தாக்கத்திலிருந்து தான் அது உருவாச்சு. அப்போ கிரேக்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய செவ்வியல் பண்புகளை தான் அடுத்த காலகட்டத்துக்கான இலக்கிய பண்புகளாக நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐரோப்பிய செவ்வியல் இலக்கியங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிரேக்க ரோம செவ்வியல் இலக்கியங்களுடைய தாக்கத்தால் எங்கள் இலக்கியங்கள் வந்து தோற்றம் கொண்டதுங்கிறாங்க. அப்போ நல்லா கவனிக்கணும், கிரேக்கர்களிலிருந்து ரோமானியர்கள், ரோமானியர்களுடைய இலக்கிய செவ்வியல் இலக்கியங்களிலிருந்து ஐரோப்பியர்கள் வந்து செவ்வியல் இலக்கிய பண்பு என்னங்கிறத அவங்க கண்டாடிடுறாங்க. அப்போ இது எல்லாமே என்னென்னா ஒரு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட பழமையான செவ்விய கிளாசிக்கல் லிட்ரேச்சர்லேருந்து இதனுடைய பண்புகளை அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு அவங்க வரையறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் இதிலிருந்து நமக்கு கிடைக்குது. அப்போ ஐரோப்பியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க இலக்கியம் படைக்கிறப்ப கிரேக்கத்தில் எழுதப்பட்ட, ரோமானியர்களால் எழுதப்பட்ட அந்த செவ்வியல் இலக்கியங்களை அப்படியே அவங்க காப்பி பண்ணுறாங்க, அதாவது நகல் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அரிஸ்டாட்டில், ஹோராஸ் இவங்களுடைய கவிதை கோட்பாடுகள் பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டில் ஆங்கில கவிதைகளில் அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்போ இவங்க அரிஸ்டாட்டில், ஹோராஸ் உருவாக்கின அந்த கவிதை கோட்பாடுகள் பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டுகளில் இங்கிலீஷ் பொயட்ரிஸ், அதாவது ஆங்கில கவிதைகளில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி கிரேக்க நாடகங்கள் கிரேக்க நாடகங்கள் ஐரோப்பிய நாடகங்களுடைய பாதைகளை வந்து தீர்மானிக்குது. அப்போ இங்கிருந்து அதனுடைய தழுவலாக, அதனுடைய தொடர்ச்சியாக அங்கே இருக்கிற அந்த கிளாசிக்கல் சார்ந்த பண்புகளை அடுத்த கட்டத்துக்கு அவங்க வந்து கொண்டு வர்றாங்க. ட்ரேடன், போப், ஜான்சன் இந்த இவங்ககிட்ட இருந்து அந்த செவ்வியல் இலக்கிய தாக்கத்தை தொடர்ச்சியாக நம்மளால் இனம் காண முடியுது. அதே மாதிரி ஐரோப்பாவில் புது செவ்வியல் இலக்கிய போக்கு வந்து உருவாகுது. இதை வந்து ஆங்கில இலக்கியத்தில் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் புது செவ்வியல் இலக்கிய போக்கின் காலகட்டமாக அவங்க வரையறுக்கிறாங்க, அடுத்த கட்டத்துக்கு நகருது. அதே மாதிரி ரோம செவ்வியல் இலக்கியங்கள் ஆங்கில இலக்கியத்தின் மீது இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய செல்வாக்கை வந்து செலுத்துது. அப்போ ஏன்னா ரோம செவ்வியல் இலக்கியங்கள் தான் ஆங்கில இலக்கியங்கள் மீது ஒரு பெரிய அந்த காலகட்டத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்போ ரோம இலக்கியங்கள்லேருந்து ஆங்கில இலக்கியம் வந்து அடுத்த க செவ்வியல் பண்பு நோக்கி நகருதுன்னு பார்க்குறோம். அப்போ உணர்ச்சி மையவாத கவிஞர்கள் செவ்வியல் இலக்கியத்திற்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை அளித்தவங்களாக பார்க்குறோம். ஆங்கில இலக்கிய மரபுடைய மூலமாக அவங்க எதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா கிரேக்க இலக்கியத்தை அவங்க பார்க்குறாங்க. ஆங்கில இலக்கிய மரபுடைய மூலம் என்பது கிரேக்க இலக்கியத்துடைய தாக்கம் என்பதை நம்மளால் உள்வாங்க முடியும். அதே மாதிரி வடமொழி பற்றிய வடமொழி குறித்த அறிமுகம் ஐரோப்பாவை போய் அடைகிற போது செவ்வியல் இலக்கியமாக வடமொழி இலக்கியத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ இங்கிருந்து வடமொழி இலக்கியங்கள், வடமொழி சார்ந்த லிட்ரேச்சருடைய அந்த அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வடமொழி இலக்கியங்களையும் ஐரோப்பியர்கள் வந்து பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு செவ்வியல் இலக்கியமாக இருக்குது அப்படின்னு அவங்க வந்து அப்போ ஐரோப்பியர்கள் கிரேக்க இலக்கியத்தையும் ரோமானியருடைய இலக்கியத்தையும் ஆரம்பகட்ட செவ்வியல் இலக்கியத்தையும் வடமொழி சார்ந்த இலக்கியத்தையும் அவங்க மிக முக்கியமான செவ்வியல் இலக்கியமாக அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா இதெல்லாம் அங்கே அடைகிற போது இந்த மாற்றம் வந்து ஏற்படுது. அப்போ செவ்வியல் இலக்கியத்துக்குன்னு வகுக்கப்பட்ட அனைத்து பண்புகளையும் உள்ளடக்கக்கூடிய உள்ளடக்கிய ஒரு இலக்கியமாக நாம் வந்து சங்க இலக்கியத்தை சொல்கிறோம். ஏன்னா அப்போ செவ்வியல் இலக்கியத்துக்கான எல்லா பண்புகளும் கூறுகளும் எல்லா உள்ளடக்கங்களும் நம்மளுடைய தமிழில் சங்க இலக்கியத்தில் இருக்குது. அதனால சங்க இலக்கியத்தை நம்ம கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்விலக்கியம்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் செம்மொழி மத்திய தமிழாய்வு நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னா அவங்க வந்து ஒரு நாற்பத்தோரு நூல்களில் தமிழில் வந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து செவ்வியல் பண்புகளுடைய நூல்கள், அதனால செம்மொழி நூல்கள் அப்படின்னு அந்த பத்து அந்த நாற்பத்தோரு நூல்களை அவங்க பட்டியல் போடுறாங்க. அந்த நாற்பத்தோரு நூல்களை தான் ஆய்வு செய்கிறவங்களுக்கு நிதி உதவி கொடுக்குறாங்க, உதவித்தொகை கொடுக்குறாங்க. அந்த நாற்பத்தோரு நூல்களை ஆய்வு செய்கிறவங்களுக்கு அதை வந்து பல்வேறு மொழிகளுக்கு அவங்க மொழிபெயர்க்கிறாங்க. அப்போ இது இது எதனால் அப்படின்னா இது வந்து செவ்விலக்கியம் சொல்லப்படக்கூடிய எல்லா பண்புகளும் அடங்கியிருக்கு அப்படிங்கிறனால. அப்போ தமிழில் வந்து இலக்கிய மரபுடைய துவக்க புள்ளியாக நம்ம சங்க இலக்கியத்தை பார்க்குறோம். சங்க இலக்கியம் தான் அமையுது அப்படின்னு. அப்போ சங்க இலக்கியத்தோட அழகியல் கூறுகள், அதாவது ஒரு கிளாசிக்கல் லிட்ரேச்சருடைய ஒரு அழகியல் கூறுகள் பிற்கால மரபுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக அமையுது. அப்போ இதனுடைய அகம் புறம் சார்ந்த பாகுபாடு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்க எழுதக்கூடிய, இன்னைக்கு படக்க படைக்கக்கூடிய சமகால இலக்கியத்திற்கும் பொருந்துவதாக இருக்கு, அமையுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட அகம் அகம் சார்ந்த இலக்கியம், புறம் சார்ந்த இலக்கியங்கிற ஒரு கிளாசிஃபிகேஷன், அதாவது பாகுபாடுங்கிறது இன்னைக்கு எழுதக்கூடிய சமகால இலக்கியங்களுக்கு பொருந்துவதாக இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் செவ்வியல் இலக்கியங்களில் ஒரு சமய அடிப்படையிலான புறக்கணிப்பு பெற்றது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா சமய அடி அடிப்படையிலான புறக்கணிப்பை வந்து இது உருவாக்குது அப்படின்னு. அப்போ சங்க நூல்கள் எல்லாமே புத்த சமண சார்புடையன அப்படிங்கிறத பார்க்குறோம். சங்க நூல்கள் பெரும்பாலும் அந்த நூல்களை வந்து படிக்கக்கூடாது அப்படிங்கிறத அவருடைய இளமை பருவத்தில் சில சிவனடியார்கள் சொன்னதாக அதில் குறிப்பிடுறாங்க. அதிலேயே வந்து அது ரெஃபரன்ஸாக கொடுக்குறாரு. சங்க நூல்கள் எல்லாம் புத்த சமண சமய சார்புடையன, அவைகளை பயிலுதலும் கூடாது என்று எனது இளமை பருவத்தில் சில சிவனடியார்கள் கூறியதுண்டு அப்படிங்கிற அந்த ரெஃபரன்ஸ் வந்து அதில் பதிவு பண்ணுறாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வெளியான சங்க இலக்கியங்களுடைய அந்த சமாஜ பதிப்புடைய முன்னுரையில் இந்த வரி இடம்பெற்றிருக்கு, இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு அவர் பதிவு செய்கிறார். இந்த பகுதி வந்து ரொம்ப ஒரு ஒரு விவாதத்துக்குரிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம். அப்போ இது வந்து என்னென்னா, இந்த கிளாசிக்கல் லிட்ரேச்சரில் ஆரம்ப கட்டத்தில் இருந்தாங்க, இது வந்து சமயத்துடைய பின்னணியில் வந்து இது பாடப்பட்டது, அதனால அந்த கிளாசிக்கல் லிட்ரேச்சர் வந்து புறக்கணிக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் இருந்ததுங்கிற பதிவுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக பார்க்குறோம். அதனால தான் ஏன்னா சங்க இலக்கிய பாடல்கள், சங்க இலக்கியம் சார்ந்து அதனை ஒட்டி உருவான செவ்வியல் இலக்கியங்கள்லாம் புத்த சமண சார்புடையன அப்படிங்கிறது இவங்களுடைய கருத்து. அதனால அதை வந்து புறக்கணிப்பிலே வச்சிருந்துருக்கிறாங்க. ஆனால் ஐரோப்பிய புது செவ்வியல் போக்கிற்கு நிகரான ஒரு போக்கு தமிழில் எழாததற்கு இதுதான் காரணமாக அமைந்ததுங்கிறார். அப்போ ஐரோப்பிய புது செவ்வியல் போக்கிற்கு நிகரான ஒரு போக்கு தமிழில் இது உருவாகலை. இப்போ அதுக்கு அவர் அவர் விளக்கம் சொல்றாரு. திருமுருகாற்றுப்படைக்கு மட்டுமே அதிக எண்ணிக்கையான ஏட்டு பிரதி கிடைச்சிருக்கு.
ஆனால் பெரும்பான்மையான சங்க இலக்கிய ஏட்டுப்பிரதிகள் ஒரே மூலத்திலிருந்து நகல் செய்யப்பட்டவை அப்படிங்கிறதுக்கு கருதுறதுக்கு இடம் இருக்குங்கிறார். அப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிற்பகுதியில தான் சங்க இலக்கியங்கள் அச்சிடப்படுது. அப்புறம் தான் பரவலான வாசிப்பை வந்து அது உருவாக்குது. அப்போ இருபதாம் நூற்றாண்டுடைய முதல் அந்த பத்து முதல் பத்தில் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் அப்படிங்கிற அரசியல் கிளர்ச்சி வந்து ஒரு மிகப்பெரிய வலு பெறுது. அப்போதான் வடமொழியும் தமிழும் முரண் இணையாக நிறுத்தப்பட்டிருக்கு. வடமொழி வந்து தமிழுக்கு எதிராகவும் தமிழ் வடமொழிக்கு எதிராகவும் அப்படிங்கிற ஒரு முரண். ஏன்னா ரெண்டுமே கிளாசிக்கலாக இருக்கக்கூடிய மொழி, கிளாசிக்கலாக இருக்கக்கூடிய இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ரெண்டையும் முரண்பாட்டில் கொண்டு வந்து அதை நிறுத்துறாங்க. அப்போ பழமை காரணமாக சங்க செவ்வியல் இலக்கியம்ங்கிறது ரொம்ப கவனம் பெற்றிருக்கு. அப்போ இதை முன்னிலைப்படுத்துகிறாங்க. அப்போ வடமொழி கிளாசிக்கலை விட தமிழ் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒருபடியான ஒரு செவ்வியல் இலக்கிய பண்புகளோட இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு வந்து அது அதிகமாக கவனம் பெறுகிறது. ஆனால் சங்க இலக்கியத்தில் அறி அறியலாகக்கூடிய பழந்தமிழர் வாழ்வு வந்து அதிகமாக பேசப்பட்டது. ரொம்ப ஒரு பரவலாக அது வந்து பேசப்படுது. குறிப்பாக மனோன்மணிய சுந்தரம்பிள்ளை ஆங்கில செவ்வியல் நாடக வடிவத்தை தழுவி தன்னுடைய நாடகத்தை உருவாக்குறார். இது ஒரு வகையில் செவ்வியல் போலின்னு அது சொல்கிறாங்க. இது வந்து செவ்வியல் போலியாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமகாலத்தில் லட்சுமண பிள்ளை சொபாக்லிஷின் கிரேக்க செவ்வியல் நாடகத்தை வீல நாடகம் அப்படின்னு தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். அப்போ சுந்தரம்பிள்ளை உரையாசிரியர் மொழிநடையை அடியொற்றி தன்னுடைய நாடகத்திற்கான மொழிநடையை அவர் உருவாக்குற போது, அமைக்கிற போது லட்சுமண பிள்ளை என்ன பண்றாரு, இருபதாம் நூற்றாண்டுல அதாவது புழக்கத்தில் இருந்த எளிமையான மொழியில இந்த செவ்வியல் இலக்கிய பண்பை இன்னொரு மீட்டுருவாக்கம் அவரு முயற்சி பண்றாரு. முயற்சி பண்ணி அதுல வெற்றியும் பெற்றதாக சொல்றாங்க. இப்ப இதுல என்ன சுந்தரம்பிள்ளைக்கும் லட்சுமண பிள்ளைக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா, சுந்தரம்பிள்ளை சங்க இலக்கிய காலகட்டத்துல அந்த கிளாசிக்கல் அந்த மொழி மொழி நடைய சமகாலத்துல பயன்படுத்துறாரு. ஆனா லட்சுமண பிள்ளை என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த இலக்கியம் வந்து செவ்விலக்கியமா இருந்தாலும் சமகால மொழி நடையில அதை வந்து எழுதுறாரு அவர். அப்ப செவ்விலக்கிய பண்பை சமகால மொழியில எழுதக்கூடிய ஒரு விஷயத்தை லட்சுமண பிள்ளை பெறுறாரு அப்படிங்கிறத சொல்லப்படுது. அன்னிமிங்கிலி அப்படிங்கிற ஒரு நாடகம், இது சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதையை எடுத்து அந்த கதையை நாடக வடியில அவர் எழுதுறாரு. இந்த நடை எழுதப்பட்டாலும் இது வந்து சுந்தரம் பிள்ளையுடைய நாடக வடிவத்தை அப்படியே தழுவி செவ்வியல் போலியாக வந்து அமையுது. இது ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்குறோம். இந்த அன்னிமிங்கிலி நாடகம் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, அந்த சங்க இலக்கியத்தை கதையை அப்படியே எடுத்துக்கிட்டு சமகால மொழியில எழுதியிருந்தா அது வெற்றி பெற்றிருக்கும்.
இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, சுந்தரம்பிள்ளையுடைய மொழிநடைங்கிறது செவ்வியல் இலக்கியம் உருவாக்கப்பட்ட கால காலகட்டத்துடைய மொழிநடையாக அமையுது. அப்போ மக்கள்கிட்ட வந்து எளிமையாக போய் அது அடைய முடியலை. அப்போ செவ்விலக்கிய பண்பு சார்ந்த இலக்கியங்களிலிருந்து ஒரு கதையை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அந்தந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சமகால மொழிநடையை பயன்படுத்துகிற போது அது சிறப்பாக அமையும். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு செவ்வியல் போலியாக தான் அமையும். எப்படி வந்து சுந்தரம்பிள்ளை ஆங்கில செவ்வியல் நாடகத்தை தழுவி அவர் எழுதினாருங்கிறது செவ்வியல் போலி. அப்போ இது வந்து செவ்வியல் போலியாக அமையுது அப்படின்னு அவர் விளக்கம் சொல்றார். இப்போ இருபதாம் நூற்றாண்டு பிற்பகுதியில் ஆங்கில பேராசிரியர் மலையாள கவிஞரான ஐயப்ப பணிக்கர் என்ன பண்ணார் அப்படின்னா, சங்க இலக்கியத்துடைய திணை கோட்பாட்டை சமகாலத்துடைய மாற்று அழகியலாக அவர் ஆங்கிலத்தில் முன்வைக்கிறார். இது ரொம்ப இந்திய இலக்கிய கோட்பாடுகள்னு ஐயப்ப பணிக்கர் அது ஒரு நூலாக இப்போ வந்திருக்கு, மனோகர் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் அது. அவர் என்ன பண்றாரு, சங்க இலக்கியத்துடைய திணை கோட்பாட்டை சமகால மாற்று அழ அழகியலாக ஆங்கிலத்தில் முன்வைக்கிறார். இப்போ கானாசு மாதிரியான தமிழ் விமர்சகர்கள் என்ன பண்றாங்க, திணை கோட்பாட்டு அடிப்படையில் சமகால இலக்கியத்தை எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னாலும் சமகால விமர்சனம் அதை வந்து புறக்கணித்துள்ளது அப்படிங்கிறதே சொல்ல முடியுங்கிறார். அவர் கானாசு வந்து இந்த விஷயத்தை பதிவு பண்றாரு. இன்னைக்கு இருக்கிற தமிழ் விமர்சகர்கள் திணைக்கோட்பாட்டு அடிப்படையில் சமகால இலக்கியத்தை எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகால விமர்சனம் சில பேர் என்ன பண்றாங்க, அதை புறக்கணிக்கிறாங்க. ஆனா வந்து அதை தான் எல்லாருமே இப்போ ஏன் மரபை நவீன இணைக்க முடியாது, ஏன் தொல்காப்பியத்தையும் சமகால படைப்புகளை இணைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பார்வை இதுல முக்கியமான பார்வை. அப்ப தமிழில் நவீனத்துடைய தேக்க நிலைக்கு பிறகு இளம் படைப்பாளிகள் மரபை வந்து மறுபார்வைக்கு உட்படுத்துறாங்க. அப்ப செவ்வியல் இலக்கியங்கிறது ஒரு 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 புதிய கவனிப்பை பெறுகிறது. அப்ப சங்க செவ்வியல் இலக்கியத்தின் உடனான தொப்புள் கொடி உறவை வந்து அவங்க வலுப்படுத்திருக்கிறாங்க. சங்க தொப்புள் கொடி உறவை இன்னைக்கு எழுதக்கூடிய சமகால படைப்புல அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா வேதசாகர் அவர்கள் வந்து ஜெயமோகனை முன்னிலைப்படுத்துறாரு, காடு கொற்றவை அந்த வகையில அதை சொல்லலாம் அப்படின்னு. அப்போ இன்னைக்கு இருக்கிற இளம் படை படைப்பாளிகள் அந்த செவ்விலக்கிய மரபை சமகால இலக்கியங்கள்ல சமகால இலக்கிய வடிவங்கள்ல அதை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பார்வை. அடுத்து புது செவ்வியல் வாதம், நீ நியோ classicism அப்படின்னு இதுக்கு வந்து ஆங்கிலத்தில் சொல்லப்படுது. புது செவ்வியல் வாதம் அப்படின்னா என்னன்னா, செவ்வியல் இலக்கியத்துடைய கருதுகோள்கள் அப்புறம் உத்திகள் எல்லா காலகட்டத்திற்கும் பொருந்தும் என்கிற சிந்தனை கொண்ட படைப்பாளிகளுடைய இயக்கத்தை குறிக்க பயன்படுத்துறது தான் இந்த சொல். ரொம்ப அழகான ஒரு தெளிவான விளக்கம். அப்போ ஏற்கனவே சொல்லப்பட்ட செவ்வியல் இலக்கிய கருதுகோள்களை உத்திகளை எல்லா காலகட்டத்திற்கும் பொருந்துறது மாதிரி ஒரு படைப்பை உருவாக்க முடியும், அந்த சிந்தனையை வந்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த படைப்பாளிகளுடைய இயக்கத்தை பயன்படுத்தக்கூடிய சொல்லு தான் இந்த புது செவ்வியல் வாதம் அப்படிங்கிற சொல். ஐரோப்பாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தை புது செவ்வியல் காலமாக அவங்க குறிப்பிடுறாங்க. நம்ம ஏற்கனவே அதை பார்த்தோம். அது முன்னாடி அந்த செவ்வியல் போக்கு பற்றி பார்க்குறப்ப Dryden, Swift, Addison, Pope, Johnson, Goldsmith இந்த இந்த கவிஞர்களை இந்த காலகட்டத்தை சேர்ந்த க கவிஞர்களாக அவங்க வந்து குறிப்பிட வேண்டும் அப்படிங்கிறாங்க. இவ இவங்க அனைவருமே மரபு வழிபட்டவர்களாகவும் செவ்வியல் இலக்கியத்தின் மீது பெரும் மதிப்பு கொண்டவர்களாகவும் நம்ம பார்க்கணும். அப்போ மரபை பின்பற்றவர்களாக மரபு வழியில செவ்வியல் இலக்கியத்தின் மீது ஒரு பெரிய மதிப்புடைய கவிஞர்களாக இதை நம்ம பார்க்குறோம். ரோம செவ்வியல் இலக்கிய வடிவங்கள் அனைத்து காலகட்டத்திற்கும் பொருத்தமானவை அப்படின்னு இவங்க நம்பிக்கை கொள்றாங்க. அப்போ செவ்வியல் வடிவங்களை நுட்பமாக நம்ம நகல் செய்வதன் மூலமாக செவ்வியல் வடிவ விதிகளை அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற உணர்வை வந்து இவங்க வந்து பின்பற்றி வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த அதாவது மனிதனை குறித்த ஒரு ஒரு தெளிவான வரையறுக்கப்பட்ட புரிதல் இவர்களுக்கு இருந்திருக்கு. அப்போ மனித செயல்பாடுகளே அவர்களுடைய படைப்புடைய உள்ளடக்கமாக அமைந்தது அப்படின்னு பார்க்குறோம். இதுதானே யதார்த்தமானது நம்ம பார்க்குறோம். அப்போ மனிதனுக்கும் பிரபஞ்சத்துக்குமான ஒரு தொடர்பு, மனிதனுக்கும் கடவுளுக்குமான தொடர்பு, இதை வந்து பாட ஆரம்பிச்சாங்க. இதன் மூலமாக மனிதனுக்கு ஒரு ஒழுங்கை வந்து வற்புறுத்திருக்கிறாங்க. குறிப்பாக அங்கதத்தை வந்து மனிதனை திருத்தக்கூடிய ஒரு கருவியாக அவங்க கையாண்டிருக்கிறாங்க. இப்போ தமிழில் இதுக்கு இணையான ஒரு காலகட்டத்தை நம்மளால் சொல்ல முடியலை. அப்போ செவ்வியல் இலக்கியங்கள் ஒரு சில நூற்றாண்டுகள் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட வாசிப்பை பெறாமையே இருந்திருக்கு. அப்போ தமிழ் செவ்வியல் இலக்கிய கோட்பாடான சொல்லப்படக்கூடிய திணை கோட்பாடு ரொம்ப காலமாக ஒரு பெரிய புறக்கணிப்பை பெற்றதாக இருந்திருக்கு. நம்ம ஏற்கனவே அதில் பார்த்தோம். ஏன்னா அதில் சமய ஊடாட்டம் அப்படிங்கிறது இருந்து இருந்ததுனால அதை வந்து அவங்க மறுத்திருக்கிறாங்க. அப்போ செவ்வியல் போக்கை போலியாக நகல் செய்ய முடியும் அப்படிங்கிறத சுந்தர பிள்ளைகிட்ட பார்க்க முடியும். விதி விலக்காக லட்சுமண பிள்ளை ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் செவ்வியல் இலக்கிய உணர்வு தெளிவாக பதிவாகி இருந்திருக்கு, அந்த உணர்வு இருந்திருக்குங்கிறத பார்க்க முடியும். ஆக இப்போ இந்த உரையாடலில் செவ்வியல் இலக்கியம் அப்படின்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா என்ன, அப்புறம் என்ன அப்படின்னா இந்த செவ்வியல் போக்கு கிளாசிசம்னா என்ன, புது செவ்வியல் வாதம் நியோ classicism அப்படின்னா என்னங்கிறத இந்த உரையாடலில் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக செவ்வியல் வாதம் என்பது ஒரு தெளிவான புரிதல் நமக்கு கிடைச்சிருக்கும். இதிலிருந்து நம்மளால் முடிஞ்ச அளவு ஆய்வுகளை நிகழ்த்த முடியும். இந்த மூன்றுக்குமான புது செவ்வியல் வாதத்துக்கும் இது செவ்வியல் போக்குக்கும் என்ன வித்தியாசம், செவ்வியல் இலக்கியம் என்பதற்கான ஒரு பார்வை என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இதிலிருந்து உள்வாங்கியிருக்கிறோம். நன்றி. அடுத்த ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கின்றேன்.